சொல்லுங்க.
பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு
பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு
பத்து நாற்பது பிஎம்.
பத்து நாற்பது பிஎம் சார்?
ஆ பிஎம்.
பிறந்த இடம்?
பிறந்த இடம் ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
மேச ராசி, அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம்,
மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம்,
சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஃபியூச்சர் ஃபியூச்சர் பற்றி.
என்ன நீங்கள் ஒரே பதினெட்டு வயசாக வந்து டீனேஜாக வந்து அப்படியே டூ கே கிட்ஸ் வந்து முக்கிறீங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒரே டூ பதினெட்டு வயசுலலாம் என்ன ஜோசி ஆசை வருது கேள்வி கேட்குற அளவுக்கு?
ஃப்யூச்சர் இல்லையா, மனக்கவலை அதிகமாக, ஓவர் திங்கிங்.
என்ன? ஓ, மனக்கவலையா? பதினெட்டு வயசுலேயேவா? பாரியா, என்ன சார் அப்பா அம்மா சோறு போடலையா?
ஆமாய்யா. இல்லையா இல்லையா ஒன்றும் ஸ்டெட்
சாப் சாப்பாடே இல்லையா?
என்னதுயா கேட்கல ஒழுங்கா.
சாப்பாடே இல்லையான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, தேவையில்லாத thinking, over thinking அதிகமாக இருக்கு.
Two K kids two K kids பதினெட்டு வயது வாலிபனுக்கு ஒரே ஒரு வார்த்தை. நானும் ராமநாதபுரத்துக்காரன், உங்கள் ஊருக்காரன்.
ஆ சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்
பதின தெரியுமா, நானும் ராமநாதபுரத்துக்காரன் தான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
உங்கள் ஊரில் கடலாடின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊரில் பிறந்தவன்.
ஆ ஆ தெரியும்.
இந்த பதினெட்டு வயசில் நான் சென்னைக்கு வந்துட்டேன். பதினாலு வயசுலேயே நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
ஆ
நான் பதினெட்டு வயசில் இருந்தபோது இருந்த ராமநாதபுரம் வேறு, இப்போ பெரிய அளவில் ராமநாதபுரம் முன்னேறி இருக்குது. உங்களுக்கெல்லாம் அந்த வாழ்க்கையே தெரியாது.
ஆ ஆ
நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வறுமை இருந்தது, எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தது, எல்லாரும் புலம்பெயர்ந்த மாதிரி மாநகரங்களுக்கு எதுக்காக வந்தோன்ற கஷ்டம்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆ ஆ
இந்த ஜென்ரேஷனுக்கு அந்த கஷ்டம் தெரியவே தெரியாது. பதினெட்டு வயசுக்காரருக்கு தெரியவே தெரியாது. சென்னையில் நான் வந்து எப்படிப்பட்ட கஷ்டம், நான் மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவாக இருக்கலாம், இந்த என்னுடைய சமகால வயதுடையவர்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்கன்றது இந்த டூ கே கிட்ஸுக்கு உண்மையிலே தெரியாது.
இல்
You are blessed, நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க.
ஆ
சரி, இப்போ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது.
ஆ
அருமையான யோக ஜாதகம். சுக்கிரன் வளர்பிறை சந்திரனுடைய அதியோக அமைப்பில் சனியுடைய பார்வை வாங்கியிருக்கிறார் தான், அது கொஞ்சம் மாற்று குறைவு.
ஆ
ஆனால் சுக்கிரன் வலிமையாக இருக்கிறாரே, மூணாம் இடத்துல அட்டகாசமாக அருமையாக இருக்கிறாரே. நல்ல என்ன சுக்கிரதசையில் சனி புக்தி ஆரம்பிச்சிருச்சு.
ம்
சிம்ம லக்கணத்திற்கு சனி புக்தி வரக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவேனா?
ஆமாம் ஆமாம்
ஜனவரி இருபத்தி என்ன கரெக்டாக ஒரு மூணு நாள் தான் ஜ இது ஆரம்பிச்சிருக்கு. மூணு நாளாக மனக்குழப்பமா?
ஆமாம். அந்த கடந்த ஒரு ஆறு மாசமாவே ஒன்றும் ஸ்டடீஸ்லேயும் ஒன்றும் க கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இல்லை.
ஆறு மாதமாக ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா கொஞ்சம் உங்களுடைய ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன பிறந்திருப்பீங்க, ஒரு பத்தரைக்கெல்லாம் பிறந்திருப்பீங்க.
ஆ ஆ
ஆறு மாதமாக நல்லா இல்லைன்னா சனி இன்னொன்று செய்வார், உஷார். எதை செய்வார்? உங்களுக்கு ஜோசியம் நல்லா தெரியும், நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். சுக்கிரதசையில் சனி புக்தி, சுக்கிரன் மூன்றாம் இடம், சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். பதினெட்டு வயசுக்கு என்ன செய்யக்கூடாதோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
எந்த பொண்ணு I love you சொல்லுச்சே?
இல்லையா இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் வரலையா நீ?
ஜோசியத்தில் எங்கிட்ட பொய் சொல்லலாம், ஜோசியத்தில் பொய்யே சொல்ல முடியாது.
இல்லையா இல்லையா, அந்த மாதிரி இல்லையா,
ம், வேற மாதிரியா? அந்த மாதிரி இல்லை, ஆனால் அதே வேற மாதிரி.
வேறு மாதிரி. ஸ்டடியில் இதாக ஒழுங்காக இது கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இல்லை பிரேக் எடுத்துகிட்டு ஒன் இயர் கழிச்சு அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு பண்ணலாமா, இல்லைண்டா வேறு மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
என்ன கேட்குறீங்க? தொழில்லையா படிப்புலையா?
படிப்பில் தான்யா, படிப்பில் தான் கொஞ்சம் மனக்கவலையாக இருக்குது. அதான் ஒன் இயர் பிரேக் எடுத்துகிட்டு பண்ணலாமா இல்லைண்டா?
சார் நான் இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வேறு விதமான நினைவுகள் வந்துருச்சுன்னு சொன்னேன்.
ஆ
படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா வேறு எதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஃப்யூச்சர் தான், ஃப்யூச்சரை பற்றி அதிகமாக திங்கிங், ஓவர் திங்கிங்.
சரி, ஃப்யூச்சரை பற்றி நினைக்கிறவன் நல்லா படிப்பானே,
அதான்யா நென் யோசனை மட்டும்தான்யா வருது, ஆனால் அதுக்கு எஃபோர்ட் போட முடியல.
ஏன் எஃபோர்ட் போட முடியல? உங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஏன் எஃபோர்ட்? ஃப்யூச்சரை பற்றி நினைக்கிறீங்க, ஃப்யூச்சரை பற்றி நினைக்கிறவன் படிக்க மட்டும் செய்வான்.
ஆ
சனி ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு படிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு கவனம் போகாது.
ஆ ஆ
கவனம் போகாதுன்னா வேறு எதுலேயோ ஒன்றில் கவனம் போகணும்.
ம் ம்
நான் இன்னொரு வார்த்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
லக்னத்திலையும் ராசியிலையும் சனி தொடர்பு இருக்க பிறந்தவங்க உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லையா இல்லையா, உங்கள்கிட்ட போய் சொல்லி நான் என்ன?
ஆ ஆ ஆ தம்பி, உங்கள் வயசை விட மூணு மடங்கு எனக்கு அனுபவம். ம் மேடையிலெல்லாம் சொல்லி கொடுக்குறேன், லக்னத்தோடு ராசியோடு சனி தொடர்பு கொண்டவனுக்கு ஜோசியம் சொல்லாதேன்ட்டு.
ஆ
ம் என்ன நடக்கும்ன்றது உள்ளங்கை நெல்லிக்கனி.
இல்லையா இல்லையா, அப்படிலாம்.
ஏழாம் இடத்தோடு ஏழாம் அதிபதி தொடர்பு கொண்டு கேதுவோடு இருந்து குருவின் பார்வையில் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இருபது நாள் ஆச்சு. உங்கள் நேரம் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆறு மாதமாகவே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டீங்க.
ஆ
ஆக இந்த இடத்துல எவ்வளவு ஜாலக்கா அழகாக, ஏன்னா லக்னாதிபதி சுபத்துவமாச்சே, அழகாக மேனேஜ் பண்ணுறீங்க பாருங்கள்.
ம்
ஃப்யூச்சரை பற்றி கவலையாக இருக்குது, அதனால படிக்க முடியல.
ம்
வாழ்க்கையில் இந்த லைவை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு சிரிப்பாங்க. ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுறவனுக்கு படிப்பு தானே முக்கியமாக வரும்.
ஆமாய்யா ஆமாய்யா.
படிப்பு வரல, அப்புறம் எப்படி ஃப்யூச்சரை பற்றி என்ன உங்களுக்கே தெரியலையா?
படிப்பு சுத்த சுத்தமாக வரலன்னுலாம் சொல்ல மாட்டேன்யா.
ஒன்றுக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறீங்க. ஆ
படிப்பு சுத்தமாக வரலன்னுலாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ஆவரேஜாக போகிறேன்.
ம்
ஆனால் இருந்தாலும் சில மனக்கவலைகள் என்னன்னு தெரியல.
சரி, ஆயிரம் இருக்கட்டும். இப்போ இயல்பான விஷயத்துக்கு வர்றேன்.
ஆ
ஒரு ரெண்டு வருஷம் டல் அடிப்பீங்க.
சொல்லுங்கள். ஆ
சனி புக்தி வரைக்கும் டைவர்ஷன் இருக்கும்.
ம் ம்
ஆனால் உங்கள் ஜாதகம் எதிலும் எழுந்திருச்சு வரக்கூடிய ஜாதகம். ஆனால் வாழ்க்கையில் யாருக்கிட்டையும் எதையும் ஒத்துக்கவே மாட்டீங்க.
ஆ
லக்னத்தில் சனி.
ஆ ஆ ஆ.
ம், எங்கிட்டையும் சேர்த்தேன்.
அப்படிலாம் இல்லையா, உங்கள்கிட்ட இல்லை.
ஆ சரி, வாழ்க்கையில் யாருக்கிட்டையும் எதையும் ஒத்துக்க மாட்டீங்க. சனி புக்தி வரைக்கும் நல்ல வேலையாக டைவர்ஷன் தான் இருக்குமே தவிர கீழ் இறங்குறது இருக்காது.
ஆ. ஆ.
என்ன டைவர்ஷனுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு அந்த டைவர்ஷன் இப்போ இருக்குது.
ம் ம், ம்.
இதில் சொல்லிக்கிறதுக்கு இப்போ கேள்விப்படுறதுக்கு வெக்கம் இல்லை. நானும் பதினெட்டு வயசை தாண்டி வந்தவன் தான். லைவை கேட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாரும் பதினெட்டு வயசை தாண்டி வந்தவங்க தான்.
ஆ.
உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான எண்ணங்களை டைவர்ட் செய்வது ஏழாம் இடத்து சம்பந்தப்பட்ட உங்களுடைய வயதிற்கே ஏற்ப ஏற இயல்பான எதிர்பாலினத்தவரின் மீதான ஈர்ப்பு என்பது தான் உண்மை. இதை நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நான் அதை சரி விட்டுருங்க, அது பதினெட்டு வயசு வாலிபனை ஒரு லைவில் சோதனை பண்ண விரும்பலை நான். ஆனால் உங்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம்.
ஆ.
லக்னத்தை குரு ராசியை குருவாக இருக்குது, லக்னத்தை குருவாக இருக்குது, லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்குது.
நல்லதானா? ஆ.
எப்பெல்லாம் சனி புக்தி வருதோ அப்பெல்லாம் டிஸ்டர்ப் ஆவீங்க,
ஆ.
வயதிற்கு ஏற்றார் போல.
ஆ.
சிம்ம லக்னக்காரன் இப்போ சுக்கிரதசையில் இப்போ ஒரு வருஷம் கழித்து என்கிட்ட ஏதாவது ஒரு லைனில் மறுபடியும் ப்ரெடிக்ஷனுக்கு வருவீங்க.
எஸ்.
நான் இப்போ என்ன காரணம் சொன்னேனோ அந்த காரணத்தை கேட்டு
ஆ.
எழுதி தரேன். இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஆகட்டும்.
ம்.
ம் இப்போ நான் என்ன காரணம் உங்களுக்கு லைவில் சொன்னேன்னா அதே காரணத்தினால எனக்கிட்ட லைனில் லைனில் வருவீங்க. சரி, என்ன இருந்தாலும் உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம்.
ம்.
நான் சொன்ன மாதிரி லக்னம் லக்னாதிபதி ராசியோடு வலுத்த குரு தொடர்பு கொண்ட ராசியை குருபார்த்த லக்னாதிபதியோடு குரு சேர்ந்து லக்னத்தை குருபார்த்த யோக ஜாதகம்.
ம்.
சுக்கிரதசை சனி புக்தி மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளில் டைவர்ஷன் கைவர்ஷன்னு இன்னும் ஒரு ரெண்டு வருஷங்களுக்கு சுக்கிரதசை சனி புக்தி முப்பத்தெட்டு மாதம், மூணு வருஷம் ரெண்டு மாதம் இந்த அமைப்பு உங்களுக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் வரைக்கும் உங்களை படிக்கவே விடாது. காலேஜிலே நீங்கள் சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டீங்க.
பிரேக் எடுத்துட்டு பண்ணலாமா இல்லைன்னா எப்படி?
ஆ பாரியா, ஆ உங்கள் அப்பா அம்மா சரியில்லை, பிரேக் எடுக்க போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? சுவிட்சர்லாந்து போயிடுறீங்களா தனி ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு?
இல்லை வேறு எதுனாலும். இல்லையா, இப்போ இப்போ இன்ஜினியரிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லை வேறு எதுனாலும் பண்ணலாமா அப்படி படிப்பில்?
சரி வேண்டாம். ஒரு உண்மையான அக்கறையாக நான் என்ன சொல்கிறேன், தயவுசெய்து பிரேக் எடுக்காதீங்க.
ஆ சரி.
சனி டைவர்ஷனை கொடுத்து தான் தீருவார். பிரேக் எடுக்கிறதுலேயும் டைவர்ஷன் இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம். ஆ okay okay.
விடாதீங்க, படிப்பை விடாதீங்க.
சரி.
என்ன சோதனை வந்தாலும் படிப்பை விடாதீங்க.
ம்.
படிக்கிறத தவிர வேறு என்ன வேலை இருக்குது உங்களுக்கு? நான் கேட்குறேன், படிக்கிறத தவிர வேறு என்ன வேலை இருக்குது பதினெட்டு வயசில்?
கரெக்ட் தானே.
ம் படிக்கிறத தவிர இன்ஜினியரிங் தானே. யாருமே படிக்காத இன்ஜினியரிங்காக படிக்கிறீங்க.
எனக்கு
எல்லாரும் படிக்கிற இன்ஜினியரிங் தானே.
<laughs> அதானே அதானே.
உங்கள் வயசுக்காரங்க தானே படிக்கிறாங்க.
இல்லையா, நான் அப்படி கேட்கல. இப்போ இன்ஜினியரிங் பண்ணலாமா வேறு ஏதோ மருத்துவம் அந்த மாதிரி பண்ணலாமா?
ஆ சனி நீங்கள் என்ன பண்ணாலும் இப்போ வேலைக்கு ஆகாது.
அந்
முதல்ல ஒன்று எடுத்துக்கிட்டீங்க, அப்புறம் ஏன் அதில் தடுமாறுறீங்க?
வேலைக்கு ஆகாது. ஆ
சனி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் நல்லா இருக்காது. இன்ஜினியரிங் இப்போ படிச்சுக்கிட்டு இருந்தாலும் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாலும் இதே தான் கேட்பீங்க.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரையா?
கிடைச்சதை ப இல்லை இருபத்தொம்போது வரைக்கும் தான் இந்த சனி த சனி புக்தி முடிகிற வரைக்கும் தான் அந்த டைவர்ஷன் வரும்.
ஆ
நான் ஒரு விஷயத்தில் டைவர்ஷன் சொன்னேன், அதில் தான் நீங்கள் இப்போ டைவர்ஷனாக ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஓகே.
கோயடில் படிக்கிறீங்களா, ஆம்பளை காலேஜில் படிக்கிறீங்களா?
கோயட் தான், கோயட்.
கோயடில் தானே படிக்கிறீங்க.
ஆ
ம் கோயடில் படிக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெண்கள் வந்து எப்போவுமே ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த வயசில் இருக்கணும். ஒரு பெண்ணை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காவது நீங்கள் நல்லா படிச்சே ஆகணுமே.
ம் ஆ ஓகே.
ஏன் படிக்க முடியல?
அதான்யா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி டைவர்ஷன் இருக்கிறதுனால தான் ஒழுங்காக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது.
கடைசியாக தான் ஒத்துக்குவீங்க போல் தெரியுது. அந்த பொண்ணு பேர் என்ன?
இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையா. உங்கள்கிட்ட எதுக்குய்யா பொய் சொல்ல போகிறேன்?
ஓ சரி சரி சாரி, இனிமேல் அதை நான் கேட்கல. இந்த பாருங்க, பதினெட்டு வயசுன்றது படிக்கிற வயசு தம்பி. பதினெட்டு வயசு படிக்கிற வயசு இல்லையா? இந்த வயசில் நான் ஒரு வார்த்தை உண்மையை சொல்லுவேன், நீங்கள் மட்டும் இந்த ரெண்டு வருஷம் நல்லா படிச்சிட்டிங்கன்னா காலேஜில் இருக்கிற அவ்வளோ பேர் உங்கள் பின்னாடி தான் இருப்பாங்க. அட்டகாசமான ஜாதகம். நான் மறுபடியும் மறுபடியும் சொன்ன மாதிரி ஜாதகத்திற்கென்று ஒரு குவாலிட்டி இருக்கிறது. லக்னம், லக்னாதிபதி, ராசி போன்ற மூன்றும் குருவோடு தொடர்பு கொண்ட அதி அற்புதமான உயர்நிலை ஜாதகம். ஆனால் எல்லா ஜாதகத்திற்கும் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போது உங்களுக்கு இறக்க காலகட்டம். எப்பெல்லாம் சனி புக்தி வருதோ அப்பெல்லாம் ஒரு குழப்பம் வரும், வயதிற்கு ஏற்றாற் போல. தயவுசெய்து படிங்க. இப்போ படிக்கிற இன்ஜினியரிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். உடனே மெடிக்கலுக்கு போகலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமாலாம் வேண்டவே வேண்டாம். சூரிய தசையிலிருந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து உங்களுக்கு அட்டகாசமான அமைப்புகள் கண்டிப்பாக வரணும். உங்களுக்கு அருமையான யோகா அமைப்புகளில் இப்போ உங்களுக்கு இது நடந்துக்கிட்டு இருக்குது. சுக்கிர தசை உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்யாது. ஆகவே இப்போது உங்களுக்கு இந்த வயதிற்கேற்ற ஒரு டைவர்ஷன் இருக்குது. அந்த டைவர்ஷனை அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, ஆனால் நான் சொல்கிறத கேட்க முடியாது. என்னை விட சனி பகவான் பெரிய ஆள், நான் சாதாரணமான ஜோசியர். சனி பகவான் என்ன மாதிரி ஜோசியர்களையே இயக்கிற ஒரு பகவான். ஜோதிடம் என்பது ஒரு கால கண்ணாடி, ஒரு வழிகாட்டி தான். அந்த கால கண்ணாடி வழிகாட்டியில் என்ன நடக்கும்ன்றதை கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பரவாயில்ல, இந்த மாதிரி இனிமேல் போகக்கூடாதுன்ற மாதிரி நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் மட்டும்தான் ஜோதிடத்தில் செயல்படும். ஆகவே அன்பு மாணவனே, பேர் மறந்துட்டேன், பதினெட்டு வயதில் உன்னுடைய வேலை படிக்கிறது மட்டும்தான். அந்த படிக்கிறத மட்டும் நீ ஒழுங்காக பண்ணாலே உன் ஃப்யூச்சர் நல்லாவே இருக்கும். நீ ஒன்றும் படிக்கிறத விட்டுட்டு நீ ஒன்றும் ஃப்யூச்சரை வந்து இது பண்ண வேண்டாம். ஃப்யூச்சர் நல்லா இருக்காதோன்ட்டு நீங்கள் படிக்கிறத விட்டுட்டு யோசனை பண்ணுற முதல் கன்சல்டேஷன் இப்போ முதல் கிளையண்ட்டு நீங்களாக தான் இருக்கிறீங்க. தயவுசெய்து படிங்க. எந்த காரணத்தை கொண்டுட்டும் பிரேக்கப் எடுத்துக்காதீங்க. நீங்கள் பிரேக்கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை விட மே வேறு மாதிரியான டைவர்ஷனில் கண்டிப்பாக போவீங்க. அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த லைவை தயவுசெய்து உங்கள் அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் கண்டிப்பாக காட்டுங்க. பிரேக்கப் எடுத்துக்கவே எடுத்துக்காமல் இதே இன்ஜினியரிங் துறையில் கஷ்டப்பட்டாவது படிங்க. உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது, உங்களால் படிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை இருபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு சிறப்பாகவே இருக்கும். சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் வர்றதுனால நல்லா இருப்பீங்க. ஒரு நாள் என்ன நினைப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.